தொட்டகதை குறைகள் வாட,
குறைகள் பாட
தொட்ட கதை குறைகள் வாட, தொந்தி கணபதி அருள் புரிவாய்.
ஆட குறைகள் பாட புரிவாருள் புரிவா
எடுத்த சீல இசைகள் பாட ஈசன் பகவானே வரம் தருவாய்.
ஆட இசைகள் பாட வரம் தருவ
சொன்ன கதை குறைகள் பாட
பாட குறைகள் பாட.
நாங்கள் என்ன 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 நாங்கள் குறைகள் பாட முறுக்கு முறுக்க திங்காதுன்னா கேக்கியா?
சரசுல
கதை குறைகள் பாட
குறைகள் பாட பாட
நாங்கள் குறைகள் பாட சொர்க்கேச வரம் தருவாய்.
தருவா வரந்தருவா
எனக்கு சொர்க்கேச வரம் தருவாய்.
வரந்தருவா. குறைகள் பாட குறைகள் எங்களுக்கு சொக்கேசா வரந்தருவா வரந்தாரு ஐயா சொக்கேசா வரந்தருவா.
சாமியாயர்பாடி வட்டன
நேத்தில்
ஆட்டாமை நந்த கோண
போனாரே
அவர் மனைவி யசோ
உதையாள்
அவர்கள் இரு பேர்களுக்கு நாட்டாமை நந்த கோனார் அவர் மனைவி யசோதையார்.
ஏர்களுக்கோ அதோதையானவள்
யசோதை திருவயத்திலே பிறந்த கண்ணனாகிய கோபாலனாகப்பட்டவர்.
ஆமையா
அவரை சீரோடும் சிறப்போடும் செல்வ செழிப்பாக வளர்க்க வேணும் என்று அவரை ஊட்டி மெல்ல வளர்த்துவார்.
வேண்டுமென்று துவாராஹோ
அவர் உடம்பெல்லாம் நெய் உருக
புரிக
தேய்ச்சி மெல்ல வளர்த்துவாரா.
துவாராள்
பிள்ளைக்கு திரேகமெல்லாம் நெய் ஒரு
நெய்யுருகே
நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு வண்ணமோ அவரை சீரோடும் சிறப்போ சிறப்போடு செல்வமாக
நெய்யுமா நமுமாயே உஜர போடும் ஓடும் வளர்ந்து வாரா
ஆடும் சிறப்போடும் சிறப்போ ஏ செல்வமாடு வளர்த்து வரா. ஏ
அப்படி வளர்த்து வரும் நாளையில
அலையில
பதினாறாம் தினமது
அயில
பதினாறாம் நாளையிலே பிள்ளைக்கு பெயர் கொடுக்க வேணும் என்று சொல்லி
ஆமையா சொல்லி
நல்லா படி.
கீழே பாட்டு.
எங்களுக்கு நாலஞ்சு வாங்கிட்டு வந்திருக்க கூடாது.
ஆ, நான் சொன்ன உடனே பின்னால என்னம்மா படிக்கவோ?
சரிதானே?
பாட்டு படிச்சாலும் கவனமா கேட்பேன்.
சரி.
பதினாறாம் நாளையிலே பிள்ளைக்கு வேணா தாத்தா வீட்டுக்கு அனுப்பிடுவோம், சாயண்டுக்கு வச்சிருவோமா?
ஆ,
நீங்க தான் நல்லா படிக்க வாங்க.
நாங்கள் அதைத்தான் அதைத்தான் எதிர்பார்க்கோம், அதைத்தான் எதிர்பார்க்கேன்.
ஆ, நீ வீட்டுக்கு போன ஆள் சேர்த்துட்டேன் அப்பலே.
நான் வேணா போகிறேன், அவ்வளோதானே.
பதினாறாம் நாளையிலே பிள்ளைக்கு பெயர், நீங்க சொன்னது எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. பிள்ளைக்கு பெயர் கொடுக்க வேணுமே என்று சொல்லி என்ன உன்னை அனுப்ப மாட்டேன், பயப்படாத.
ஆமையா. ஆ, நான் அதை பற்றி கவலைப்படலை.
இப்பேற்பட்ட பிள்ளைக்கு என்ன பெயர் கொடுக்கலாம்?
ஆமாம், உன் கூட எனக்கு இன்னொரு பேத்தி படித்தான்னு சொன்னால் எனக்கு சந்தோஷம் தானே.
என்ன ஓமா பரவாயில்ல.
ஆமாம், நான் வேணால் கட்டை அடிச்சுக்கிட்டேன், வேற என்ன அடிச்சுக்கிடுவேன்.
ஆ, அப்படியா? அவர் அப்புறம் எங்க போவாரு?
அவர் வீட்டுக்கு போகணும்.
ஆ, நீங்க அப்படித்தான் நினைக்கிய, எப்போ போவாருன்னு தானே காத்து கிடக்கிய.
அவன் எல்லாரையும் நினைக்கால, நீ என்ன நினைக்கல, நான் ஒன்று நினைப்போம்ல.
ஆ, அதான் சரிதானே. அவ எண்ணம் போல வாழ்க்கை. நினப்பு நம் நம்ம நினப்பு எப்படியோ, நம்ம நினப்பு எப்படியோ அதுபடி கடவுள் வாழ்க்கையை கொடுப்பான் இருக்கு.
அதான் ஆண் ஆண் நினப்பு தான் பிழப்ப கெடுக்கு. நான் என்ன சொன்ன விளையாட்டுக்கு தானே சொல்லுதேன்.
அது விளையாட்டுக்கு இல்லை, அது அப்படித்தான் இருக்கு, எல்லா பக்கமும் அப்படித்தான் இருக்கு.
ஆ சரி.
ஆ, அதனால நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல பிள்ளை பிறந்தா நம்ம பிள்ளைக்கு என்ன பேர் கொடுப்போம்?
ஆ, என்னய்யா என்ன என்ன ஆகும்? என்ன கொடுப்போம்?
ஆ,
ஆ, நம்ம வீட்டில் பிள்ளை பிறந்தா ஆமாம் தாரா.
நயன்தாரா, சமந்தா, நக்குமா, இப்படிலாம் பேர் கொடுக்கும்.
ஆமாம் சரி சரிதான்.
ஆனா அந்த காலத்துல பேர் கொடுத்தாங்கன்னா ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தமே இருக்காது, அப்படி கொடுப்பாங்களாம்.
என்ன என்ன ஆகும்? ஆமாம், ஆளுக்கும்
பேருக்கும் சம்பந்தம் இருக்காது, ஆளுக்கும் பேருக்கும் சம்பந்தம் இருக்காதுன்னா ஒரு ஆள் பெரிய கோடீஸ்வரரா இருப்பாரு, வேணுமுங்க பணம் இருக்கும், காசு இருக்கும், பெரிய வசதி உள்ள வாய்ப்பா உள்ள ஆளா இருப்பாரு.
ஏன் சம்மந்தம் இருக்காது? ஆ, வசதியா வசதி உள்ள ஆளாக இருப்பார் இருப்பார்.
அவருக்கு பேரு பண்டாரம், பிச்சை அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க.
ஓ, பண்டாரம். ஆ, பிச்சை. அப்போ அவருக்கும் ஆளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பேருக்கும் சம் சம்மந்தம் கிடையாது,
சம்மந்தம் இல்லையா? ஒரு ஆளுக்கு குடிக்க உப்புல்லா கஞ்சி கூட இருக்காது, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
இருக்காது, வழி இருக்காது.
அவருக்கு பேரு குபேரன்.
ஆ, அடேப்பா குபேரன்.
ஆ,
குபேரம்னா பெரிய வசதி.
கஞ்சிக்கு வழி இல்லாத பாவிக்கு பேரு குபேரனா.
குபேரன்
ஆமா, கோடீஸ்வரருக்கு பேரு பண்டாரம் பிச்சை.
பிச்சை,
அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத ஆளுக்கு குபேரம்னு பேர் வச்சிருப்பாங்க.
அவருக்கு பேர் குபேரன்.
ஆ, இன்னும் ஒரு ஆளுக்கு இன்னும் ஒரு ஆளுக்கு சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னு வையி, கண்ணும் தெரியாது.
சரி, ஆளுக்கு ஆ சரி. ஓ, கண்ணு தெரியாது.
ஆமா, குருட்டு முடிவானுக்கு பேரு நல்ல கண்ணு, நல்ல
என்ன பேரு? அடேப்பா நல்ல கண்ணு.
நல்ல வேளை நல்ல வேளை கிடா கண்ணு வைக்காம போனாங்க.
கடா கடா கண்ணுன்னு வைக்காம போனாங்க.
சரி,
க ஆறு மணிக்கு மேல கண்ணும் தெரியாத பாவிக்கு நல்ல கண்ணுன்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆ நல்ல கண்ணு.
ஏ, நம்ம நல்ல கண்ணை பாத்தியா
எப்போ நம்ம நல்ல கண்ணை பார்த்தீங்களா அண்ணாச்சி?
அவன்
ஆ அப்படின்னு கூப்பிடுவாங்க.
நம்ம நல்ல கண்ணை பார்த்தீங்களா?
ஆ
சுரண்டையில் நின்னாரு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி சொல்லுவாங்க.
அத மாதிரி நைட்டு எட்டு மணி ஆச்சுன்னு வை, எட்டு மணிக்கு மேலே இன்டர்வலுக்கு போகணுன்னா கூட வீட்டுக்காரி வந்தா தான் போவார்.
அம்மா என்னாகும்? ஏன் எதுக்கு எதுக்கு
முக்குல முனி நிக்கின்னு பயந்தான்.
பயந்தோடி மனுஷன், பயந்தோடி மனுஷன்.
அந்த பயந்தாங்குழிக்கு பேரு வீரபுத்திரன்.
என்ன பேரு? அடேப்பா வீரபுத்திரன்.
ஏ பேர்லையாவது வீரமா இருக்கட்டுமேனு.
பேர்லையாவது வீரமா இருக்கட்டும்னு. சரி.
வரப்பயே தாண்ட பிளம் இருக்காத சீத்துவங்கிட்ட மனுஷன்.
சித்து கொண்ட.
ஆ பொன்னம் போல வருவாரு, பொன்னம் போக போவாரு.
ஆமா.
வரப்ப தாண்ட முடியாத பாவிக்கு தாண்டவ ராயே.
என்ன பேரு? சரியான பேரு.
ஆ ஆ பேர்லையாவது அப்படி இருக்கட்டுமே.
பேர்லையாவது அப்படி இருக்கட்டுமே. ஆ
வருஷத்துல முந்நூறு நாள் ஆஸ்பத்திரியில தான் இருப்பாரு.
சரிதானே.
உடம்புல தெம்பே இருக்காது, நோயுண்ட மனுஷன்.
இருக்காது. சரி.
வருஷத்துல முந்நூறு நாள் ஆஸ்பத்திரியில இருப்பாரு.
அவருக்கு
அவருக்கு பேரு ஆரோக்கிய சாமி.
நம்ம பேர்ல பேர்லையாவது ஆரோக்கியமா இருக்கட்டுமே.
மகிழ்ச்சி.
பேர்லையாவது அவர் ஆரோக்கியமா இருக்கட்டுமே அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க.
சரி.
ஒரு ஆளு பார்க்க சிவப்பா இருப்பாரு.
ஆமையா. நல்ல என்ன மாதிரி.
ஆமா, நீ ரொம்ப சிவப்பு.
ஆமா, நான் ஊட்டி ரோசா கலரு.
சுண்டுனா இப்போ ரத்தம் வந்து விழும்பாரு.
ஆமாம், சுண்டுனா ரத்தம் ஒருத்தனையும் நல்ல பிளேடு கிச்சா போனேன்.
அறுத்து பார்த்துருவோமா?
ஆ அதை பற்றி ஒன்றும் இல்லை.
அடிச்சிட்டோம் தாத்தா. ஆ சிவப்பு ஆள் ரொம்ப சிவப்பா இருப்பாரு.
ஆ இந்த அடிக்கு. சரி.
பார்க்க எலுமிச்சம்பழம் கலரா நம்ம குடத்துக்கார மாதிரி.
ஆமா.
அடேப்பா
ஆமா, அவர் பிராயத்துலலாம்
ஆ
அடேப்பா,
பார்த்தா அப்படி இருப்பாரு.
சரியா.
நாமெல்லாம் அப்படி சிவப்பாக இருப்பேன்.
ஆமா.
பொண்ணு வரிசையில நின்னுச்சு, இவர் தான்
ஆ
ரோட்டில் பேண்ட், ஆமாம், பே
பாரு அத்தமோல ஒரு ரன்னிங்ல போயிட்டார்.
அதான்
ரோட்டில் பேண்ட்டு போட்டு போனோம்னா
யாரு நல்லா மணக்கும்
அள்ளி போடுறது யாரு?
அடி
பின்னால நீ பேசுத
அள்ளி போடுறது யாரியா?
இல்லை, பேண்ட் சட்டை போட்டு ரோட்டில் போனோம்னா அப்படி இருக்கும்.
பாரு. ஆ
ஆ
இப்போ வயசு ஐம்பது வயசு ஆகி போச்சு, நம்ம மார்க்கெட்டு சரிஞ்சு போச்சு.
மார்க்கெட்டே சரிஞ்சு போச்சுன்னா
ஆ
நாய் கூட ஏற்று பார்க்க மாட்டோம் நம்மளை.
உன் பல்லு சரியில்லை பத்தியா?
பல்லு பல்லு சரியில்லை, பல்லு சரியில்லாமல் எதுக்கு போச்சு? உங்கள் பாட்டியால் போச்சு.
அவ பார்த்த வேலை
சட்டாப்பை வச்சு இடிச்சிட்டா
ஆ
சட்டாப்பைய கொடுத்து ஒரு தென்னு தென்னிட்டா.
தென்னிட்டா அப்புறம் என்ன செய்ய முடியும்?
அன்னைக்கு போன பல்லு தான்
முன்னாடி பல்லு வரிசையாக தான் இருந்துச்சு.
பிறவு.
ஆ
என்னைக்கு சட்டாப்பை வச்சு இடிச்சு தின்னாலும் அன்னையோட போச்சு பல்லு,
அதனால உன் மார்க்கெட்டு அப்படியே சரிஞ்சு போச்சு.
அப்படியா?
சரிஞ்சு போச்சு.
ஆ குடத்துக்கார மாதிரி சிவப்பா இருப்பாரு.
இன்னும் என்ன செய்ய?
சரி.
அம்மா
அவருக்கு பேரு கருத்த பாண்டி, கருப்பசாமி, கருப்பையா அப்படின்னு பேர் கொடுத்துருப்பாங்க.
ஆ கருப்ப. ஆமா ஆமா கருப்பையா. சரி.
இன்னும் ஒரு ஆளு பார்க்க கருப்பா கரங்கரங்கரன்னு கரிப்பான தூறு மாதிரி இருப்பாரு, ஒன்னிய மாதிரி.
என்னய்யா? ஆ சரி. என்ன மாதிரி என்ன?
ஆமா, அவருக்கு பேரு வெள்ளச்சாமி, வெள்ளப்பாண்டி அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க.
சரி. வெள்ளச்சாமி, வெள்ளை பாண்டி, வெள்ளத்துறை.
வெள்ளை துறை.
ஆமா.
எச்சு கைட்ட காக்க வரட்ட மாட்டான், அவனுக்கு தரும ராசா.
சரிதானே. பேர்லையாவது அப்படி இருக்கட்டுமே.
ஆ எச்சு கைட்ட காக்கா வரட்டினா அந்த எச்சிய காக்கா தின்றுமா?
ஆ ஆமா
அந்த பாவிக்கு பேரு தரும ராசாவாம்.
ஆமா. தர்ம ராசா.
அவன் தருமம் பண்ணுவான் பாரு.
ஆமா.
இப்படியெல்லாம் அந்த காலம் பேர் கொடுத்துருக்காங்க.
சரி.
இப்படியெல்லாம் இருக்கு.
ஆமா.
ஆ குலதெய்வத்தினுடைய பேரை தான் கொடுப்பாங்களாம்.
ஆமையா.
மாடே மாடத்தி, பொட்டை புள்ளனா மாடத்தி, ஆண் பிள்ளைன்னு சொன்னா மாடை, மாடே மாடத்தி, சொடல மாடே சொடல மாடத்தி, கருப்பேன் கருப்பாயி, இருளப்பேன் இருளாயி, மூக்கே மூக்கி, சொக்கேன் சொக்கி, இடும்பேன் இடும்பி, ராக்கேன் ராக்கி, இப்படிலாம் பேர் கொடுப்பாங்க அந்த காலம்.
மாடத்தி மாடத்தி மாடேன். சரி. கருப்பன் கருப்பி. சரி. இருளாயி, மூக்கி. அதானே கேட்டேன்.
ஏ நம்ம மூக்கமாலை பாத்தியா?
சரி. ஆ பார்த்தேன்.
ஆ மூக்கமாலை பாத்தியா?
ஆ பார்த்தேன். ஆமா.
கருப்பாயி சொன்னா, மூக்கமால காங்கலன்னு இப்படியெல்லாம் அப்போ பேர் கொடுத்து பேசுவாங்க.
எப்படி? காங்கலியோ. சரி.
ஆனா இப்போ வார பேர் வாய்க்குள்ளே நுழைய மாட்டுக்கு
ஆமா சாரே சொல்ல முடியல.
பிறவு.
ஆ என்னய்யா?
அப்போ அதை மாதிரி இது பிறந்ததோ ஒரு தெய்வ குழந்தை, இப்பேற்பட்ட பிள்ளைக்கு என்ன பெயர் கொடுக்கலாம் என்று எண்ணி பார்க்க எப்பேற்பட்ட பெயர் கொடுத்தார் தெரியுமா?
ஆமா பார்க்க எப்படி ஐயா?
அந்த காலம் தகப்பனாருடைய பேரை வந்து மருகி அழைப்பாங்க.
ஆமா அழைப்பார்கள்.
தகப்பனாருடைய பேரை மருகி அழைப்பாங்க அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளை வந்து நாத்தாமே நந்த கோனாருக்கு வந்து பிறந்த பிள்ளை.
என்ன? ஆ சரிதானே.
அப்பேற்பட்ட பிள்ளைக்கு நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என்று பெயர் நாமங்களை கொடுத்து நந்த கோபாலன் நவநீத கிருஷ்ணன் என் பெருமானாகப்பட்டவரை பெருமாளை எப்படி வளர்த்து வருகிறார் தெரியுமா?
என்னய்யா? கொடுத்து என் பெருமாளாகப்பட்டவர் எப்படி ஐயா?
ஒன்று வயதாச்சு
வயதாச்சு
ஊந்து விளையாடுவாரா.
ஆடுவார்
அப்படி இருக்குகின்ற நேரத்தில
நேரத்திலே.
என் பெருமான் ஒரு வயதாச்சி ஓடி விளையாடும் ராயமானார்.
ஆமையா.
அப்படி இருக்கும் போது என் பெருமான் ஆயர்பாடி வட்டணத்திலே வந்து அவதாரம் செய்திருக்கிறார் என்று கருவுருமா பட்டணத்திலே பார்த்தான் கமுசமுடி ராஜமன்னன்.
என்னய்யா? ஆமா. என்னய்யா
அப்பேற்பட்ட கண்ணனை நம்ம உயிரோடு வைத்திருக்க கூடாது என்று அன்னைக்கு அழைத்தான் தேவகியை.
என்று ஆஹா
கல்லறைக்குள் இருக்கும் பூதகியை வரவழைத்தான்.
அழைத்தான்.
தங்கையே பூதகி, ஆயர்பாடி பட்டணத்தில் என்னை அழிக்க பிறந்த கண்ணனை நீ சென்று வதை முடித்து விட்டு வா.
என்ன? ஆஹா என்ன செய்கிற?
பார்த்தா பூதகி, இவன் சொல்லை கேட்கலன்னா இவனே கொன்றுவான்.
ஆமா
கண்ணனிடத்திலே போய் அவர் கையால மாண்டு மடிந்தாலாவது அடுத்த ஒரு அவதாரத்திலேயாவது அடுத்த ஜென்மத்திலேயாவது நமக்கு ஒரு நல்ல பிறவி கிடைக்காதா, முக்தி மோட்சம் இருக்காதா?
ஆமையா. ஆ கிடைக்காதா? இருக்காதா?
அதனால அப்படின்னு சொல்லி பூதகியாகப்பட்டவா கோபால கண்ணனை கொலை செய்ய வேணும் என்று.
என்னய்யா? ஆமா
ஒரு பிள்ளைய கொல்லணும்னு சொன்னா தாய் உள்ளமா போகணும்.
வேண்டுமென்று ஆமா போகணும்.
தாய் உள்ளமா போனா தான் பிள்ளைய கொலை செய்ய முடியும் என்று அந்த பூதகி தான் பெற்றெடுத்த திருமகன் இறந்து எட்டு மாத ஆண் குழந்தை இறந்து எட்டு நாளான தாயை போல புத்திர சோகம் தாங்காதவளை போல் சொரூபத்தை எடுத்து நம்மள மாதிரி சாதாரண பெண் சொரூபத்தை எடுத்தா.
ஆ என்று என்ன? ஆமையா. ஆ எடுத்து
தன் வலது கொங்கையிலே நஞ்சுப்பாலும் இடது கொங்கையிலே நல்ல பாலையும் வைத்துக் கொண்டு, வலது கொங்கையில் நல்ல பாலும் இடது கொங்கையிலே நஞ்சு பாலையும் வைத்துக் கொண்டு புத்திர சோகம் தாங்க முடியாதவளாக தான் குழந்தை இறந்து எட்டு நாளானது மாதிரி ஆயர்பாடி வட்டணத்தின் முன்னாலே நின்று கொண்டு யசோதா வீட்டுல நின்று அழுது கொண்டிருக்கிறார்.
ஆமையா. ஆ கொண்டு ஆமையா. ஆமா. ஆஹா
அப்போ யசோதா அரண்மனைக்கு முன்னால நின்று அழுது கொண்டிருந்த உடனே கோபியர்களுக்கு மனம் தாங்கவில்லை.
என்னாச்சு? தாங்கல.
யசோதா கூப்பிட்டா, அம்மா, என் வாசலின் மீது வந்து இப்படி கண்ணீரும் கவலையுமா நிற்கிறீர்களே, என்னாச்சு அப்படின்ன உடனே, என் பிள்ளை இறந்து என் எட்டு மாத ஆண் குழந்தை இறந்து இன்னைக்கு எட்டு நாள் ஆச்சம்மா, என்னால் புத்திர சோகம் தாங்க முடியவில்லை என்று சொன்ன போது கண்ணனை தன் கையால் எடுத்து பூதகியின் கையிலே கொடுக்க
எப்படி? அம்மா என்ன விவரம்மா? ஆ ஆமைய. சொன்ன போது ஆமா.
ஐயா.
இதுவும் உங்க பிள்ளைதான் அப்படின்னு கையில எடுத்து கொடுத்தா.
ஆஹா. சரி.
பூதகி பிள்ளைக்கு தாயமிருதம் கொடுப்பதை போல் மறைவாக வந்து கொண்டு கண்ணபிரானுக்கு தாயமிருதம் கொடுத்தார்.
கொண்டு கொடுத்தார்.
கண்ணபிரானை கொல்ல முடியுமா?
முடியாது.
ஏ இவா நம்ம பெரியம்மா எல்லாம் வந்திருக்கா, நம்மளை கொல்ல, இவளை உயிரோடு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நல்ல பாலை குடித்தார்.
நம்ம பெருமலை வந்திருக்கா, கூடாது சரி. ஆமையா.
நஞ்சு பாலை குடிப்பது போல கடவா வழியா ஒழுக விட்டார்.
ஒழுக விட்டார்.
ஊன் இருக்க அவள் உயிரை வாங்கி விட்டார்.
ஆஹா.
ஊன் இருக்க உயிரை வாங்கின உடனே பெய மவா செத்து விழுந்தா ஆயர்பாடி பட்டணமே சரியா இருக்கு.
என்னாச்சு? ஆஹா, மலை மாதிரி படுத்திருக்கா.
எட்டோடு எட்டு நாளா வெட்டி வெட்டி அவ சரீரத்தை எரிதாங்க. தன் சொரூபம் வந்த உடனே வெட்டி வெட்டி எறிகிறாங்க, அவ சரீரம் தீரவே மாட்டுக்கு.
ஆமா. மம்பட்டிக்காரர்கள் ஆயிரம் பேர், கோடாலிக்காரர்கள் ஆயிரம் பேர், கண்ட கோடாலிக்காரர் ஆயிரம் பேர், வாள்காரர் ஆயிரம் பேர்,
ஆஹ்
ஆமா.
இப்பேற்பட்டவர்கள்லாம் வந்து வந்து வெட்டி ஓரமா த தள்ளுறாங்க.
ஆமா,
அப்பமும் அவ சரீரம் தீரவில்லை.
மலை போல குமிஞ்சு கிடக்கா.
இல்ல
ஆஹ்
ஆ சரிதானே?
வெட்ட வெட்ட குறைய மாட்டுக்கு. லோடு லோடு அள்ளி விடுதாங்க வெட்டி வெட்டி, அப்பவும் குறைய மாட்டுக்கு.
ஆமா ஆமா, இது ஆமா சரி
ஆ
அப்போ கண்ணபிரான் தன்னுடைய வலது கால் பெரு விரலால் ஒரு எத்து எத்தினார்.
இருக்கட்டும். ஆஹா,
எத்துன உடனே யமுனா நதி கரையில் அவ உதிரமும் ரத்தமுமா போன உடனே திருப்பார் கடலுக்குத்தான் இந்த யமுனா நதி போகும்.
என்னாச்சு?
அது புண்ணிய தீர்த்தம், இது பாவம் பாவ தீர்த்தம்.
போகும். ஆமா, தீர்த்தம்.
அதனால ஓர் ஆடும் ஓர் ஆறும் ஓடும் உதிரமே நீ நட்டாத்தான் தண்ணியில நட்டாத்தான் கோரையா முளைச்சு நிக்கணும் போ அப்படின்னு கண்ணபிரான் சாபத்தை கொடுத்தார்.
என்னய்யா? ஆ ஆமா, போ போ கொடுத்தார்.
அவர் கொடுத்த சாபம் தான் இன்னைக்கும் ஆத்துக்குள்ள பாருங்க, நட்டாத்தம் கோரையா முளைச்சு நிக்கி, தண்ணி வந்து அப்படியே மடிஞ்சு விழும்.
ஆமா, குறையா நிற்கும். பிறகு தண்ணி அங்கிட்டு போன பிறகு நிமிந்துக்கிடும்.
தண்ணி அங்கிட்டு போன விட நிமிந்து நின்னுக்கிடும். அது கண்ணன் கொடுத்த சாபம்.
ஆமா, ஆமா, கண்ணன் கொடுத்தார்.
அப்ப இப்போ பூதகியை வதம் முடித்தார்.
சரி.
பூதகியை வதை முடித்த போது பார்த்தான் கம்சராஜன்.
ஆமையா. என்ன செய்கிறார்?
கலிங்கன் என்ற நாகத்தை அனுப்பினான்.
ஆமையா.
கண்ணன் அவனையும் வதை முடித்தார்.
ஆமா.
சகடாசுரனை அனுப்பி வைத்தார்.
ஆமையா.
அவனையும் கண்ணன் வதை முடித்தார்.
முடித்தார்.
இப்படி ஒவ்வொரு அசுரர்களை அனுப்ப அனுப்ப எம்பெருமான் வதை முடித்தார்.
வதை முடித்தார்
இனியும் நாமல் இப்படியே இருந்தோமானா கம்சராஜனை வதை முடிக்க முடியாது என்று ஆயர்பாடி பட்டணத்திலே அவர் லீலைகளை செய்ய ஆரம்பிக்க, அவர் லீலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது
என்று ஆமையா. என்னய்யா?
லீலைகளை செய்ய ஆரம்பிக்கும் போது கண்ணன் செய்யக்கூடிய சேட்டைக்கு அளவே கிடையாது.
என்ன? இல்ல இல்ல.
அளவில்லைன்னா ஆயர்பாடி பட்டணத்திலே மக்கள் எல்லாம் தூங்கும் போது கிழவனும் கிழவையும் வீட்டு வாசல்ல திருநையில அவங்கவங்க வீட்டு திண்ணையில தலை வைத்து உறங்குவது வழக்கம்.
என்னய்யா? ஆமா. ஆ சரி. ஆமா, ஒட்டு திண்ணையில.
ஓட்டு திண்ணையில. அப்ப ஒட்டு திண்ணையில உறங்கும் போது இந்த கண்ணபுரான் பாட்டையாவுக்கு அந்த காலம் தாடி அடி வைத்து வரைக்கும் இருக்கும்.
சரி சரி சரி.
பாட்டிக்கு தலை முடி குதிங்கால் வரைக்கும் இருக்கும்.
ஆ, அதாவது பாட்டியும் பாட்டியும் வீட்டுக்குள்ள படுத்திருந்தாங்க.
சரி, என்னாச்சு என்னாச்சு?
படுத்திருந்த உடனே என்னாச்சு தெரியுமா? பாட்டியாவுக்கு ஒரே வேக்காடு கசகசப்பா இருந்துச்சு.
அவர் யாருக்குன்னே காட்டில் படுத்த ஆளு.
புழுக்கம்.
அப்ப என்ன செஞ்சாரு தெரியுமா?
ஆமா.
பாட்டைய வந்து அந்த பாயை தடுக்க உருவிட்டு வந்துட்டாரு.
உருவிட்டு வந்துட்டாரு.
அப்போ பாட்டி முழிச்சா, என்ன சாமங்கனான நடந்துச்சு, நம்ம வீட்டுக்காரர் காங்கலியன்னு தடவி பார்த்தா இவங்க வெளியே வந்து உறங்குதாக பாட்டையா.
ஆ முழிச்சா ஆமா, அப்படி தடவி பார்த்தா ஆமா
பாட்டியாவுக்கு நல்ல தாடி முடி வாய்ப்பு, பாட்டிக்கு தலைமுடி வாய்ப்பு, பாட்டிக்கு அது வாய்ப்பு, பாட்டியாவுக்கு இது வாய்ப்பு.
ஆமா, நல்ல வாய்ப்பு. சரி.
அப்படி இருக்கும்போது இவளை வந்து அப்படியே ஒட்டு திண்ணையில பாட்டி பாட்டியாவோட
அம்மா ஆ சரி
அங்கும் இங்குமா படுத்திருந்தாங்க பாருங்க.
பாட்டி படுத்துக்கிட்டா. ஆமா.
படுத்திருந்த உடனே கண்ணபிரான் வந்தார்.
சரி சரி.
பாட்டையா தாடிக்கும் பாட்டி தலைமுடிக்கும் முடிச்ச போட்டாரு.
பிறகு என்ன ரெண்டு பேரும்
முடிச்ச போட்டுட்டு கல்லேன் கல்லேன் கல்லேன்னு அவையம் போட்டார்.
அவையும் போடுகிறார்.
பாட்டையாவும் பாட்டியும் எந்திக்க எந்திரிச்ச உடனே பாட்டிக்கு ஓட முடியல, பாட்டையாவை நிப்பாட்ட முடியல.
எந்திக்கும் போது பாட்டையா நிமிந்தாளே
பாட்டையா நிமிந்த உடனே பாட்டி கட்டாளு பாருங்க, தாத்தா தாடியில பணங்கொட்டையா தொங்குதா.
தொங்குதா பணங்கொட்டை மாதிரி. சரி,
ஏன் முடிவா ஏன் முடிவா என் முடிய விடு ஏன் முடிவா என் முடிய விடுன்னு விடிய விடிய சண்டை.
நீ போடுறதையும் போட்டுட்டு என்னையா நீ முடிவா சொல்லுத?
ஆஹ் அப்படின்னு மாறி மாறி சண்டை.
சரி.
ஆனா அவர் ஓட்ட முடிச்சு அவர் தான் அவுக்கணும், வேற யாராலும் அவுக்க முடியாது.
ஆமா,
அப்போ கண்ணபிரான் இப்படி லீலைகளை செய்தார்.
செய்தார்.
அது மட்டுமா, கோபியர்கள் எல்லாம் தயிர் மோர் நெய் இதையெல்லாம் கடைந்து வைத்திருந்தா களவாடி திம்பது, அந்த பானையை போட்டு உடைப்பது, கன்றை கட்டி வைத்திருந்தால் அதை அவுத்து விடுவது.
வேற என்ன? சரி, தின்பது சரிதானே, அதானே.
தாய் கன்றை கட்டி போட்டு அந்த பசுவை தனியாக விட்டு கன்றையும் தனியாக கட்டி போட்டிருப்பாங்க.
சரி.
இந்த கண்ணபிரான் பசுவோடு இடத்துல கண்டு சேராம இருக்க தாயமிர்தம் உண்ணட்டும்னு சொன்னு அழுத்து அவுத்து விட்டு வந்துருவார்.
ஆமையா. ஆமா.
ஆமா, கோபியர்கள் குளிக்க போனாங்கன்னா அவங்கவங்க ஆடைய கலத்தி அந்த புறத்துல வைத்திருப்பார்.
அதோடு சபாய். ஆ சரிதான்.
இவர் ஆடைகளை எடுத்துக்கொண்டு வன்னிபுரத்துல போய் உட்கார்ந்துக்கிடுவார்.
ஆமா, வன்னி மரத்துல.
உட்கார்ந்துகிட்டு, ஏ கோபியர்களே, உங்க புருஷன் பேரை சொல்லுங்க, நான் உங்க ஆடையை தாரேன்.
சரி. ஆமையா. ஆஹா.
அந்த காலம் வந்து வீட்டுக்கார் பேரை சொல்ல மாட்டாங்க வாய் திறந்து.
ஆமா, சொல்லவே மாட்டாங்க.
ஆமா, சொல்ல மாட்டாங்க, அது பெரிய குற்றம்னு நினைப்பாங்க.
அதேதான் அதேதான்.
அப்போ கண்ணபிரான் துணியை எடுத்துக்கொண்டு நீங்க உங்க ஆடை வேணும்னு சொன்னா உங்க புருஷன் பேரை சொல்லுங்க தாரேன்னா கணவனுடைய பேரை சொல்லுவாங்களா?
ஆமா, தாரம்பா யாரும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல முடியாது.
இப்பவும் பாருங்க, சுப்பையான பேர் இருக்கும்,
ஆ
ஆ
சுண்ணாம்புன்னு கேட்க மாட்டாங்க.
கடையில சுக்குன்னு கேட்க மாட்டா, சூனா வந்துருமா.
ஆமா ஆமா, வந்துடும்.
அடேப்பா.
அப்போ சுக்குன்னு கேட்க மாட்டாங்க, சுண்ணாம்புன்னு கேட்க மாட்டாங்க, தடவை கொடுங்க தடவை கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஆ கேட்க மாட்டாங்க. ஆமாம், கருப்புசாமின்னு பேர் இருந்தா கடையில் போய் கருப்படின்னு கேட்க மாட்டாங்களாம்.
சரி, அது எப்படி?
அந்த கருப்பா இருக்கும்ல அண்ணாச்சி கருப்பா,
ஆமா,
அந்த இனிப்பு இருந்தா கொடுங்க,
அதை கொடுங்கன்னு கேட்பான்.
சரி,
காப்பி போட போறேன் அப்படின்னு கேட்பாங்க.
சரிதான்.
அப்போ இப்படியெல்லாம் இருக்கும்போது கண்ணபிரான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேட்டைகளையே செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா.
இப்படியாகவே செய்து கொண்டிருக்க
ஆ இருக்கும்போது
ஆமையா
ஒரு நாளை பார்க்க இந்த கோபியர்கள் பார்த்தார்கள், கண்ணபிரானை இதோடு நாமல் விட்டுவிடக் கூடாது.
என்று.
டெய்லி யாரோ வாராங்க, உரியில கட்டியிருக்கக்கூடிய வெண்ணெய் தயிர் மோர் நெய்யெல்லாம் களவாடி திங்காங்க.
சரி, திங்காங்க,
இந்த கல்வனை நம்ம கைப்பிடியா கண்டிப்பா இன்னைக்கு பிடிக்கத்தான் செய்யணும்.
பிடிக்கணும்.
பல நாள் கல்வன் ஒரு நாள் அகப்படுவாண்டி.
அமைய
இன்னைக்கு எல்லாரும் நம்ம தூங்குறத மாதிரி நடிக்கணும்.
நடிக்கணும்,
கல்லை வரும்போது அவனை கட்டி போட்டுருவான் அப்படின்னு கண்ணபிரான் வருவதற்கு முன்னால தயிர் வெண்ணெய் எல்லாம் உரியில தூக்கி கட்டினாங்க.
கட்டி போட்டுறணும். ஆமையா. கட்டினாங்க.
உரியில தூக்கி கட்டின உடனே அவங்க அவங்க விளக்கு அணைச்சாங்க. தூங்குறத மாதிரி எல்லோரும் நடித்து கொண்டிருந்தார்கள்.
இருந்தார்கள்.
கண்ணபுரா என்னைக்கும் போலே வந்தார்.
வந்தார்.
தன்னை போல் சொரூபம் இல்ல.
என்ன
தடிராமன் பொடிராமன் நெட்டராமன் குட்டராமன் கோதண்ட ராமனாகவே தோழர்களை அமைத்து கொண்டு ஒருவனுக்கு மேல ஒருத்தன், ஒருவனுக்கு மேல ஒருத்தன், இவனுக்கு மேல அவன், அவனுக்கு மேல அவன்னு ஏறி கடைசியா கண்ணபிரான் உரி எட்டும் போது உச்சியில நின்று கொண்டு களவாடி தின்றார்.
அழைத்து கொண்டு ஆஹா சரி ஆமைய
களவாடி திங்க பானை கீழே விட்டு டாம்னு உடைச்சாரு.
ஐயோ ஐயா
கோபியர்கள் கண் முழித்து கையோடு கைப்பிடி பிடிக்க தோழர்கள் ஓட கண்ணபிரானை பிடிச்சு கல்லு உரல்ல கட்டி வச்சாங்க.
ஓட கட்டி வச்சாங்க.
கல்லு உரல்ல கட்டுனா தப்பிக்க முடியுமா?
ஓட முடியாது.
ஏ கண்ணா, நான் நினைச்சேன் நீயாகத்தான் இருக்கும்னு நினைச்சேன், சரியா போச்சு.
டேய் என்ன
உங்க அம்மா நாக்க வளைச்சு என் புள்ளை இல்ல புள்ளை இல்லைன்னு பேசுவாள, இன்னைக்கு உன்னை நான் கைப்பிடியா பிடிச்சு கொடுக்கத்தான் போறேன் அப்படின்னு கண்ணனை கல்லு உரலில் கட்டிவிட்டு யசோதை அரண்மனைக்கு வந்தார்.
பேசுவாள? ஆமா வந்தாள்.
யசோதையார் அரண்மனைக்கு வந்தபோது, ஏ யசோதா, உன் மகனை கூப்பிடு.
ஆமையா என்ன மகனே
கண்ணனை எங்கே அம்மா யசோதா, கண்ணனை எங்கே அம்மா,
எங்க அம்மா
எங்க அம்மா
கண்ணனை எங்கே அம்மா யசோதா, கண்ணனை எங்கே அம்மா,
கண்ணனை எங்க அம்மா
எங்க அம்மா
கிருஷ்ணனை எங்கே அம்மா கோபால கிருஷ்ணனை எங்கே அம்மா, கிருஷ்ணனை எங்கே அம்மா கோபால
அழகிஷனை எங்க அம்மா கோபால கிருஷ்ணனை எங்க அம்மா
எங்க அம்மா கோபால கண்ணனை எங்க அம்மா
அங்கே கண்ணனை எங்க அம்மா
எங்க அம்மா
கோபால கிருஷ்ணனை எங்கே அம்மா.
கிட்டட எங்க அம்மா கோபால
எதற்கலைக்குகின்றீர் என் மகனை, எதற்கலைக்குகின்றீர்,
எதற்கு அழைக்கின்றீர்
எதற்கு அழைக்கிறீர்கள்?
எதற்கு அழைக்குகின்றீர் என் மகனை, எதற்கு அழைக்குகின்றீர், எதற்கு அழைக்குகின்றீர் என் மகனை.
மகனை எதற்கு அழைக்கின்றீர் என் மகனை எதற்கு அழைக்கின்றீர் அங்கே எதற்கு அழைக்கின்றீர்
அடியலடுக்கு நல்ல மாளிகை தன்னில
தண்ணில
மாளிகை தண்ணீர
என் பெருமாளான கோபால கிருஷ்ணனோ
லகிச்சனோ
கோபாலகிருஷ்ணன்
ஆ பஞ்சனமெத்தையில கோபாலன் படுத்துறங்குகின்றான்.
படுத்துறங்குகிற
படுத்து வருகிறார்.
சப்பர மஞ்சத்திலே எந்த மகன் சயனம் செய்கிறான்.
ஜனம் செய்கிற
பஞ்சன மெத்தையிலே கோபாலன் படுத்துறங்குகின்றான்.
அவன் படுத்துறங்குகிறான்,
பஞ்சன மெத்தையிலே கோபாலன் படுத்துறங்குகின்றான்.
கோபாலன் படுத்துறங்குகிறான்,
மஞ்சத்திலே கோபாலன்
சயனம் செய்கிறார்.
அங்கே சயனம் செய்கிறான்.
மெத்தையில கோபாலன் படுத்துறங்குகிறான். ஏ மஞ்சள மெத்தையில கோபாலன் படுத்துறங்குகிறான்.
ஏ கோபியர்களே, என் மகனை நீங்கள் எதற்கு அழைக்கிறீர்கள்?
என்ன? எதற்காக
சப்பர மஞ்சத்திலே சயனமாயிருக்கிறான், பஞ்சனமெத்தையிலே கோபாலன் படுத்து உறங்குகின்றான்.
உறங்குகிறான்?
ஏ யசோதா, உன் மகன் தயிரையும் வெண்ணையும் திருடி உண்டா, நாங்க கல்லு உரல்ல கட்டி வச்சுட்டு வந்திருக்கோமே, பஞ்சன மெத்தையில படுத்து உறங்குதானா?
என்ன என்ன? ஆமா,
எழுப்பு கண்ணனை இப்பமே கேப்போம்.
உடனே கூப்பிடு.
என் மகன் எப்படி உங்க வீட்டுக்கு வருவான்?
அதானே கேட்டேன்.
கண்ணனை கூப்பிடு, நாங்க கேட்போம்.
என் வீட்டுல தயிர் இல்லையா, வெண்ணெய் இல்லையா, நெய் இல்லையா, பால் மோர், எதுக்கு வர போறேன்?
உங்க வீட்டுக்கு ஏன் வர போறான் அப்படின்னு உடனே யசோதா பார்த்தா, என் மகன் இங்கதான் உறங்குதான், நீங்க வந்து பாருங்க அப்படின்னு யசோதா அரண்மனைக்குள்ள ஓடி வந்தா.
என்ன என்ன பாருங்க. வந்தார்.
டேய் கண்ணா, கண்ணா
என்ன என்னம்மா?
எழுந்தரியப்பா,
நான் வருகிறேன் அம்மா.
உன்னை தேடி கோபியர்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
அப்படியா?
கண்ணா எழுந்தரி.
எழுந்தரி.
ஏனம்மா என்னை அழைக்கிறீர்கள்?
எதற்காக?
இங்க பாரப்பா, நீ வெண்ணையை தின்றியா, உன்னை கல்லு உரலில் கட்டி வைத்தார்களாம், நீ வந்து பாரு.
வாரப்பா.
நான் எங்கேயும் போகவில்லை, இங்குதானே உறங்கி கொண்டிருக்கிற.
இல்லம்மா. அதானே கண்ணா.
எப்பா கண்ணா, கண்ணபுரான கல்லு உரலை கட்டி வச்சாங்க.
சரி.
யசோதா அரண்மனையில இருக்காரு.
ஆமா,
கல்லு உரலை கட்டி வச்சுட்டு வந்ததை கோபியர்களும் பார்த்தாங்க.
பார்த்தாங்க.
அவர் எப்படி வீட்டுக்கு வந்தார் தெரியுமா?
எப்படி வந்தாரு?
இவங்க அங்கிருந்து இங்கு வருவதற்குள்ள கண்ணபிரான் அந்த கல்லு உரலோடு இழுத்து கொண்டு வரக்கூடிய வழியில ரெண்டு மருத மரம், அந்த ரெண்டு மருத மரத்துக்கு இடையிலே கண்ணே வந்தார் பாருங்க, அது ஒட்டி வளர்ந்திருக்கு.
சரி. ரெண்டு மருத மரம். ஆமையா.
அதற்கு இடையிலே வந்தார், கல்லு உரலை அத்தார்.
அத்தார்.
கல்லு உரலை அத்த உடனே அந்த ரெண்டு மருத மரமும் வெடிச்சு ரெண்டு புத்திரர்கள் வந்து நிக்காங்க.
என்னாச்சு? ஆஹா.
அவங்கதான் குபேரனுடைய திருமகன் லவகுகன் மணிக்குகன்.
ஆ, மணிக்கூவன்
அவங்க ரெண்டு பேரும் ஒரு சாபம் வச்சுதான் மருத மரமா நின்னாங்க.
நின்றாங்க.
அவங்களுக்கு விமோசனம் கொடுக்கத்தான் கண்ணை அப்படி ஒரு வழியா வந்தார்.
ஆமையா.
அப்ப கல்லு உரலை அத்து விட்டு கண்ணுபுரான் சப்பரமஞ்சத்தில் சயனமாயிருந்தார்.
ஆமா.
யசோதா அழைத்து வந்தார்.
சரி.
இதோ பாரு கோபியர்களை, அவங்க வீட்டுக்கு போனியா, நீ வெண்ணைய திருடி உண்டாயா என்னன்னு கேளப்பா.
ஆஹா. கேளு மகனே.
அம்மா, அவ வீட்டுக்கு நான் போகவே இல்லை.
என்ன? இல்லம்மா.
பொல்லாத கோபிமாரம்மா, இவர்கள் பொல்லாத கோபிமாரம்
கோபிமாரம்மா
அம்மம்மா இல்லாத வார்த்தைகளை சொல்லுறா, உங்கிட்ட சொல்லுறா சும் அம்மா பொல்லாத கோபி மாறம்
அல்லை சொல்லூரார் சும்மா, லூரார் சும்மா, கோவி மாரம்மா
பொல்லாத கோவி மாரம்மா,
தகதும் தகதும் தகதும்
பொல்லாதம்மா
ஏ அம்மம்மா
வார்த்தைகளை சொல்லுறாரம்மா.
அவ சொல்லுறா சும்மா.
அம்மா பொல்லாத கோவி மாரம்மா.
இருட்டினில் ஒரு எட்டுமா,
ஏ அம்மா
இருட்டினில் ஒரு எட்டுமா, இவர்கள் உருட்டும் பிரட்டும் இங்கே சரி கட்டுமா, சரி கட்டுமா.
புரியட்டுமா சரி கேட்டுமா கேட்டுமா
நல்ல வெண்ணெய் இங்கு இல்லையோ,
இல்லையா
இவர்கள் நாச்சமுள்ள வெண்ணெய்களை தின்ன போவேனோ, நான் உண்ண போவேனோ, என்னை பாலன் என்று ஏய்க்கிறாரம்.
ஏ போவேனா போவேனா அரம்மா.
பொல்லாத கோவி மாரம்மா, பொல்லாத கோவி மாரம்மா,
ஏ அம்மம்மா
இல்லாத வார்த்தைகளை சொல்லுறாரம்மா.
இவ சொல்லுறா சும்மா.
இவர்கள் சொல்லுறாரம்மா. பொல்லாத கோவி மாரம்மா. ஏ
அம்மா அந்த ருக்கு இருக்கா பாரு ருக்கு, அவ வீதிக்கு போனா என் காவி வேட்டியை இழுக்கிறா, என்ன கன்னத்தை கடிக்கிறா, என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேக்குறா.
என்ன ஆமா என்ன கேக்குறா?
இந்த கோபியர்கள் வீட்டுக்கு நான் போவேனா?
கல்யாணம் போவேனம்மா.
சின்ன பையன் என்னை பார்த்து அப்படி பேசலாமா?
பேசலாமா?
ஆ அவ வீட்டுக்கு நான் போவேனா?
ஆ விளையாட்டு பிள்ளை போவேனா?
கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்ன கேட்கிறா அப்படின்னு கண்ணபுரான் சொன்னார்.
கேக்குறாங்க. சரி.
அப்ப கோபியர்கள் சொன்னார்கள், அடியே யசோதா, உன் மகன் சொல்வது உண்மையே கிடையாது.
என்ன என்ன இல்ல பொய்.
அவ என்ன செய்தான் தெரியுமா?
எப்படி?
பாலு கொண்டு போகும் போதே, பாலு கொண்டு போகும் போதே உன் மகன் பால்பாடியை தாடி என்று பரிகாசம் செய்றானம்மா, செய்றானம்மா, செய்றானம்மா.
போது அம்மா செய்தானம்மா செய்தானம்மா.
பாலு கொண்டு போகும் போது
நாங்க பாலை கொண்டு போகும் போதே பால் பானைய தாடி என்று பரிகாசம் செய்றானம்மா, செய்றானம்மா, செய்றானம்.
எம்மா
நாங்க மோரு கொண்டு போகும் போது,
போது
மோரு கொண்டு போகும் போது மோர்பானையை தாடி என்று, மோர்பானையை தாடி என்று முந்திய இழுக்கானம்மா இழுக்கானம்மா இழுக்கானம்மா.
போது என்ற நம்ம அனம்மா அனம்மா.
நாங்க மோரு கொண்டு போகும் போது மோர்பானைய தாடி என்று முந்தானைய இழுக்கானம்மா இழுக்கானம்மா இழுக்கானம்.